இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரித்தீஷ் மட்டும் போடுற வீடியோ தாங்க. இப்போ தான் பொங்கல் வச்சிக்கிட்டு இருக்கேன்.
அதான்
என்ன பாருங்க அதிசயம், அடுப்பு பற்ற வச்சதுமே எரிஞ்சிருச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு. விறகு பாருங்க எப்படி வச்சிட்ருக்கேன்.
ஏன்னா பொங்க வச்சு தான் மொட்டை போடணும் அப்படின்ட்டாங்க. இப்போதைக்கு மொட்டை மட்டும் தான் போடுறோம். காது குத்துறது உங்கள் அண்ணன் வந்தப்பறம் தான் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கோம்.
எங்கள் அண்ணன் ஒரு சுச்சுவேஷனால் வர முடியாமல் போயிடுச்சு. அதனால எங்கள் தங்கச்சி முடியில் தான் வச்சுருக்கோம். ரித்தீஷ் பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்கான்னு பாருங்கள்.
மொட்டை எடுக்க ஆரம்பிச்சு இப்போ தான் அமைதியாக இருப்பேன். கடைசி வரைக்கும் பாருங்கள் அழுகைய, சரியான அழுகை.
டேரி மில்க் கையில் கொடுத்துருக்கு. டேரி மில்க்கு அது என்னது, மில்கி பார்க்கு, சாரி.
மில்க் மில்கி பார்.
அழுகவே இல்லை பாருங்க, ஒத்த சொட்டு அழகாக கொடுக்குறியான் முடிய.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கற்று கத்துன்னு கத்துவியான். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை.
அது எப்படி குனியிறான்னு பாருங்க, அவரால் வெட்டவே முடியல, அந்தளவுக்கு குனியிறியான். பூவெல்லாம் ரெண்டு சைடு ரெண்டாக குடுமி போட்டு பூவெல்லாம் வச்சு இப்போ ஒரு லுக்கு விடுவான் பாருங்க அவரை, அதுதாங்க அல்டிமேட்டு.
ரொம்ப முடி வந்துருச்சு ரித்தீஷ்க்கு.
அவர் செம்மையாக ஒரு லுக்கு விடுவான். அந்த ஒரு பாருங்க, ஏன்டா அதுக்குள்ளே நிப்பாட்டிட்டேன் அந்த மணிக்கு ஒரு லுக்கு. அவரே சொன்னார், என்ன நீ வையிறியாடா அப்படின்னு.
தலையை வேறு டம்பு டப்புன்னு இறக்கிட்டே இருக்கார். அவன் வேறு.
ம் பயப்படுறாரு அவர் வேற, கத்தி வேற மண்டையில் போட்டுருமோ தம்பி அப்படின்னு பயப்படுறாரு.
ம் பார்த்துருக்கோம்னா லைக் போடுங்க. லைக் போட்டால் நம்ம வீடியோலாம்
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மெயினாக. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுருங்க.
ஆன் வச்சுக்கோங்க. லைக் போட்டால் நம்ம வீடியோ எல்லாத்துக்கும் வரும் டெய்லியும்.
ஆமாம் கண்டிப்பாக.
அதுக்காண்டி தான் லைக் போடுங்கன்னு சொல்கிறோம்.
ம் எப்படின்னு ஆட்டம் ஆடுறான் பாருங்க. மறுபடியும் மறுபடியும் ஏன்ப்பா நிப்பாட்டினீங்க அப்படின்னு பார்க்குறியான். எப்படி பார்க்குறான் பாரு. இரு நீ நான் மனசில் வச்சுருக்கேன், கூட்டிகிட்டு வந்து மொட்டையா போடுற, எனக்கு கத்திலாம் வைக்கிறியப்பா, அவ்வளோ பெரிய ஆளா நீ. அவன் பார்வையை பாருங்கங்க, அதை தான் சொல்லுது.
ம்
செம்மையாக பார்க்குறான் அழுக்கு. அழுக ஆரம்பிச்சிட்டான். சரி நம்ம அமைதியாக இருந்தால் கதைக்கு ஆகாது,
அழுக ஆரம்பிச்சிட்டான். எனக்கு அழுகும்போது ரொம்ப
எடுத்துட்டேன்ப்பா எடுத்துட்டேன்ப்பான்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் பயங்கர அழுகங்க, செம்ம அழுக்கே முடியல அவனை.
இங்கே பாருங்க,
ஸ்டார்ட் ஆரம்பிக்கலாமான்னு ஆரம்பிச்சிட்டான்.
நாங்களும் செல்லை கட்டுறோம், அதை கட்டுறோம்.
ம் பாரு.
பாருங்க அழுகைய.
ம் பயங்கர அழுக. இனி அந்த குடும்பியை இனியும் அவுக்கலை, குடும்பியோடு சேர்த்து வெட்டிட்டாங்க.
ம்
அதுதான் ஹைலைட்டே. சாரிங்க.
அப்படி தானே மொட்டை எடுக்கணும் இல்லையா?
ஆமாம் அப்படி தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அழுக ஆரம்பிச்சிருச்சான்.
ஃபோனை க இங்கே பாருங்க எத்தனை ஃபோன், இங்கிட்ட ஒரு ஃபோன், அங்கிட்ட ஒரு ஃபோனு.
ஆ
ஐயா, அம்மா ஃபோன் எடுத்து கொடு.
ஆ
அப்புறமே அழுகை நிப்பாட்டல. நீங்கள் யாராவது குழந்தைக்கு மொட்டை எடுத்துருந்தீங்கன்னா இப்படி அழுகுவானா இல்லை இதுக்கு மேலேயும் அழுகுவானான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் அட அவரு சமாதானப்படுத்துகிறார்.
இங்கே பாருங்க
தம்பி ஒன்றும் இல்லை தம்பி, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு
சரி சரிப்பா, சரி சரி.
எனக்கே ரொம்ப இதில் என்னென்ன ஹைலைட்டு, அழுகி அழுகி மூச்சு திணறல் வந்துருச்சுங்க.
முடிஞ்சுச்சு.
கடைசி வரைக்கும் பாருங்களேன், மயக்கமே வந்துருச்சு ரித்தீஷ்க்கு.
மயக்கம் வந்துருச்சு.
எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு.
ம்
அழுகையே ஆரம்பிச்சிட்டோம் நாங்களாம்.
அவரே சரி போதும் நீ கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போம் ரெஸ்ட்டு கொடுப்போம்னா அந்த அண்ணா வந்துட்டு
செல்லு எத்தனை செல்லு பாருங்க. அப்புறம்
அந்த அண்ணா இல்லை வேண்டாம் ரெஸ்ட்டு கொடுத்து பண்ணோம்னா மறுபடியும் அழுவான், ஒரே இப்படி தான் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் அவரும் கரெக்டாக தான் சொன்னாங்க.
ம் எப்படியோ முக்கால்வாசி எடுத்தாச்சுங்க மொட்டையை. மொட்டை பயலுக்கு விசிறி வேறு, இவனுக்கு வேறு வேக்காடு அவியுதுன்னு நினச்சி மாற்றி மாற்றி விசிறிக்கிட்டு இருந்தோம்.
ம்
நான் கொஞ்ச நேரம், இவங்க கொஞ்ச நேரம்.
படுத்துட்டேன், சோர்ந்துட்டேன் ரித்தீஸு.
சோ இப்போ தான் சோர்ந்துட்டான், இந்த டயர்ட் ஆகிட்டான். அடுத்தடுத்து ஃபுல்லாக டயர்ட் ஆகிட்டான் ரித்தீஸு. மறுபடியும் கண்டினியூ பண்ணுவான்.
ஆனால் வந்து தலையில் வந்து எதுவுமே காயம் படல, நீட்டாக எடுத்துட்டாங்க.
ஆமாம், நீட்டாக பண்ணி விட்டுட்டாங்க, ஒரு அடி கூட படலை, பிளேடெல்லாம் படவே இல்லை.
முடிஞ்சு. மொட்டை பையன் வந்துட்டான். ஏய் சூப்பராக இருக்க.
இப்போ வந்து குளிக்க வச்சாச்சுங்க.
சந்தனம் தர குளிக்க வச்சு சந்தனம்
குளிக்க வச்சு புது ட்ரெஸ் போட்டு விட்டு சந்தனத்தை மண்டையில் ஃபுல்லாக சந்தனத்தை ராவி.
கோயிலில் பார்த்துருப்பீங்க பாதி பேர் ரித்தீஷ் பேர் வைக்கும்போது அந்த வீடியோவில்.
இதாங்க நம்ம குலதெய்வம் கோயில். இப்போ பூஜை நடந்துகிட்ருக்கு ரித்தீஸ்க்காக.
ம்
அவர் தான் நம்ம பூசாரி, கோயில் பூசாரி. பூஜை முடிஞ்சு கும்பிட்டு.
இறங்கவே மாட்டேன்ட்டேன் கீழே.
ஆமாம், பயம் அவனுக்கு, நல்லா பயந்துட்டான். அப்புறம் வந்து மாலை போடணும் இல்லையா?
போட்டுக்கோ. நாங்களாக செஞ்சோம் வீட்டில், எங்கள் அம்மாவும் எல்லாருமே செஞ்சோம்.
ஆ, அவங்க அம்மாவும் நாங்கள் எல்லாருமே செஞ்ச மாலை இது. மாலை ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து எங்கள் அம்மா மட்டும்தான்.
ரித்தீஷ் எப்படி இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருமே கமெண்ட் பண்ணணும்.
கண்டிப்பாக பண்ணணும். ரித்தீஷ் மொட்டை எப்படி இருக்குன்ட்டு. சிம்பிளாக தாங்க பண்ணோம். நம்ம ஃபேமிலி மட்டும்தான் போனோம், வேறு யாரையும் இன்ட்ரடியூஸ்லாம் பண்ணலை.
ம் கோயிலுக்குள்ளே போகவே மாட்டேன்ட்டியான் சரி சரி விடு.
ஆமாம், சாமி பக்கத்தில் படுக்க வைங்க அப்படின்னு பூசாரி சொன்னால் போகவே மாட்டேன். இதான் நம்ம கருப்பேங்க.
கருப்பன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. நான் லாஸ்ட்டில் மணி அடித்து சாமி கும்பிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.
ம் இந்த வீடியோ உங்களுக்கு ஆமாம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்.